ஹாய், மூலிகை அரசி vlogs சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். வாங்க, நல்லா பேசுவோம், நல்லது பேசுவோம், சிறப்பாக பேசுவோம், சிறந்ததை பேசுவோம். வாங்க, மூலிகை அரசி vlogs சேனலுக்கு வாங்க. துன்பம் வரும் வேளையிலே சிரிங்க என்று சொல்லி வச்சார் வள்ளுவர் சரிங்க. பாம்பு வந்து தெளிக்கையில் பாலும் குடிக்கையில் யாரும் பொங்கி வரும் சிரிப்பு. இனிக்கும் கீழ்புறத்தில் கசக்கும் பட்டினத்தார் வச்ச கரும்பு, எங்க பட்டினத்தார் சொல்லி வச்ச கரும்பு. நான் தூங்கவே இல்லை விடிய விடிய, அதனால் நான் தூங்க போகிறேன். நீங்கள் கமெண்ட் எழுதுங்க, நான் படிக்கிறேன். ஹாய், வாங்க, மூலிகை அரசி vlogs சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். ஏன் படுத்துட்டேன்னா, ஏன் படுத்துட்டேன் அப்படின்னா, மூலிகை அரசி vlog சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். படுத்துட்டேன்னு நினைக்காதீங்க. காலையில் விடிய விடிய தூங்கவே இல்லை, வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். தூக்கம் கிடையாது. அதில் வேலை முடிச்சுட்டு இந்நேரம் தான் தூங்குறது. பிறகு ஒரு 3 மணி போல் 4 மணி போல் திரும்ப வேலையை ஆரம்பிக்கணும். நான் அப்படியே பேசிகிட்டே இருக்கும்போதே தூங்கினாலும் தூங்கிடுவேன். ஏன்னா அவ்வளோ தூக்கம் வருது கண்ணுக்குள்ளே. மூலிகை அரசி vlog சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். எனக்கு உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேங்க. அண்மைக்கு துயர சம்பவம், மனசு கஷ்டமாக இருக்குது. ஆக்சிடென்ட் எல்லாம் பார்த்துட்டேன் எனக்கு நேற்று தெரியுமா? லைவ்ல ஆக்சிடென்ட் பார்த்துட்டு அப்படியே கண்ணுக்குள்ளேயே நிற்கிது. சொல்லவா பயமாக இருக்குது. அப்பாவும் பொண்ணும் போயிருக்கிறாங்க. அப்பாவும் பொண்ணும் போயிருக்காங்க. பிள்ளைக்கு லேசாடி, அப்பாவுக்கு பலமாடி. ஸ்கூலுக்கு விட போயிருக்காங்க போல இருக்கு. ஆமாம், அப்பாவை பார்த்தா பிழைக்க மாட்டாருன்னு கன்ஃபார்மாக தெரிஞ்சு போச்சு. பிள்ளை அழுதுகிட்டு இருந்தது லைவ் அப்படி பண்ணாங்க. ஐயோ, நான் எனக்கு முன்னாடி போனவங்க அந்த ஆள் கொஞ்சம் வேகமாக ஓட்டுனார், அவசரமாக ஓட்டுனார். என்னை விலகி தான் போனார். வண்டி அப்படின்னு சொல்கிறதுக்குள்ளேயே அடிச்சிருச்சு. ஹெல்மெட் போடலையா? போட்டிருந்தார், ஹெல்மெட்டு போட்டிருந்தார். ஆனால் அது சும்மா ஒரு ஒப்புக்கு மத்தாத ஹெல்மெட். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஹெல்மெட்டுனால தான் ஆக்சிடெண்ட்டே ஆகுது தெரியுமா? அந்த பின்னாடி அலாரம் அடிக்கிற சவுண்டெல்லாம் அவங்களுக்கு கேட்க மாட்டேங்குது. திரும்பி அவங்க கண்ணாடியில் பார்த்தாலுமே திரும்பி பார்த்தாலுமே அவங்களுக்கு அந்த ஹெல்மெட்டு மறைக்குது. சில விஷயங்கள் நான் பார்க்கும்போது ஹெல்மெட்டால் தான் நிறைய விபத்துக்கள் நடக்கிற மாதிரி தெரியுது. அவங்க ஒரு ஆள் பிழைக்கிறதுக்காக பல பேர் உயிர் போகிறதுக்கு காரணமே இந்த ஹெல்மெட்டு தான்னு நான் நினைக்கிறேன். ஆனால் சொன்னால் யாரும் ஒத்துக்கவும் மாட்டாங்க. நிறைய பேருக்கு இது தெரியும், தெரிஞ்சிருந்தும் கவர்மெண்ட் சட்டத்துக்காக இப்படிலாம் செய்கிறாங்க. கவர்மெண்ட் சட்டத்துக்காக தான் இப்படி செய்கிறாங்க. ஆனால் எனக்கு என்னமோ அந்த ஹெல்மெட் மேலே ஒரு உடன்பாடே கிடையாது. அந்த அவர் ஹெல்மெட் போட்டாலும் பிழைக்கிறதுக்காக மற்றவங்க காலை கையை ஒடிச்சிட்டோ உயிர் பலி போகுதோ நிறைய பேருக்கு ஆகுது. போட்டிருந்தார் ஒரு ஒன்றுக்கு மத்தாத ஹெல்மெட்டு.
அந்த இன்னொன்று ஹெல்மெட்டு மாட்டினதோட அந்த ஹெல்மெட்டுக்கு வந்து இது போட்டிருக்கணும், அதுவும் போட்டல போல். ஆனால் அவருக்கு தலையில் அடிபடலை, மற்றபடி எல்லாம் கை கால் எல்லாம் முகமே தெரியல. அவ்வளோ அப்படியே முகத்தை இழுத்துட்டு போயிட்டார். அதுதான் ஒன்று. உங்களுக்கு தெரியுதுல்ல, எனக்கு விபத்தே எனக்கு இது அதிகமாக வர்றது நம்ம ஹெல்மெட் மாட்டியிருக்கோம், நம்மளுக்கு ஒன்றும் செய்யாது அப்படிங்கிற ஒரு இருமாப்பு. ஆனால் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஹெல்மெட்டு அடிக்கும்போது பக்கத்தில் வண்டி போகிறது செய்கிறது சரியாக தெரிய மாட்டேங்குது, எந்த பக்கம் விலகுறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. அவங்கவுங்க நம்ம ஹெல்மெட் மாட்டியிருக்கோம்ல, நம்ம ஹெல்மெட் மாட்டிருக்கோம், அப்புறம் காலு கையை யார் பார்க்குறது? ஒன்றே ஒன்று கவர்மெண்ட் சட்டம் போடலாம், ஹெல்மெட்டு ஒரே ஒரு சட்டம் வேணால் போடலாம். ஹெல்மெட் மாட்டிட்டு போகிறவங்களுக்கு ஆக்சிடெண்ட் ஆச்சுன்னா ஆக்சிடெண்ட்டுக்கான நிவாரண நிதி உண்டு. ஆனால் ஹெல்மெட்டே போடாதவங்களுக்கு ஆக்சிடெண்ட் ஆச்சுன்னா நிவாரண நிதி கிடையாது அப்படின்னு சொல்லிடலாம். அவங்கவுங்க உயிரை அவங்கவுங்களுக்கு பத்திரமா பார்த்துக்கிறாங்க. அவங்கவுங்க உயிருக்கு மேலே அவங்களுக்கு இல்லாத அக்கறையாக மற்றவங்களுக்கு வந்துட போது, இந்த கவர்மெண்ட்டுக்கு வந்துட போது, உயிர் எல்லாருக்குமே சக்கரை கட்டி தாங்க. அதனால் அவங்கவுங்க பார்த்துக்கிடுவாங்க. அவங்களுக்கு மீறி ஏதாவது அடுத்தவங்களுக்கு இவங்களால் அடுத்தவங்களுக்கு நடக்குது பாருங்க, அதை முதல்ல எதுக்குன்னு என்ன யார் மேலே தப்பு, இவன் வண்டி ஓட்டிகிட்டு போய் அடுத்தவன் மேலே இடிச்சான்ல, அதை தான் பார்க்கணுமே தவிர நார்மலாக இருந்தவங்கள மேலெல்லாம் இவங்க குற்றம் சுமத்தவே கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் helmet waste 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 waste. உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆமாம், ஹெல்மெட் போட்டால் இயல்பாக வண்டி கிராப் பண்ண முடியாது. ஆமாம், திருப்ப முடியாது, அதாவது கிராஸ் பண்ண முடியாது. அது புரிஞ்சிக்கவும் மாட்டேங்கிறாங்கப்பா, என்ன தான் செய்கிறதுன்னு தெரியல. நான்கு புறமும் ஃப்ரீயாக பார்க்க முடியாதுல்ல. கடிவாளம் போட்ட குதிரைக்கு தான் லாயக்கு. குதிரை கடிவாளம் போட்டு எதுக்கு போகுதுன்னா அது நேர்கொண்டு அதுக்கு ரெண்டு பார்வை உண்டு, குதிரைக்கு ரெண்டு பார்வை உண்டு. அதனால் அதுக்கு வந்து கடிவாளம் போட்டு வச்சுட்டாங்க. ஏன்னா ரெண்டு பார்வை இருக்கிறதுனால அது வந்து மிரண்டு போகும்ட்டு. நமக்கு எதுக்கு, நமக்கு இருக்கிற கண்ணே சரியாக தெரிய மாட்டேங்குது, நமக்கு ஏன் ஹெல்மெட்டை கொடுக்குறாங்க? இருக்கிற கண்ணை வச்சு சுற்றி சுற்றி பார்க்கக்கே முடியலை. ஏன் தான் இப்படி பண்ணுறாங்களோ தெரியலையே.
விபத்துக்கான முழு காரணம் என்னை பொறுத்த வரைக்கும் குடி, ஹெல்மெட். இந்த ரெண்டு காரணத்தை தவிர வேறு காரணம் இருக்கிறதுக்கு எனக்கு என்னமோ வாய்ப்பு இல்லை. ஹெல்மெட்டை வேணால் குறைச்சி பாருங்கள். தண்ணி அடிக்கிறது நிப்பாட்டி பாருங்கள். ஸ்மூத்தாக வண்டி போகும். யார் மேலே யாரும் பிரச்சனை இல்லை. இன்னொன்று, இப்போ உள்ள இளைஞர்கள் உனக்கு என்ன அப்படின்னு கேட்குறது. நம்ம ஏதாவது பெரியவங்க ஏதாவது கண்டிச்சோம்னா, இது சொல்கிறதுக்கு உனக்கு என்ன, நீ எதுக்கு இதை கேட்குற, அந்த உனக்கு என்னங்கிற வார்த்தை, அதை உனக்கு என்னங்கிற வார்த்தையை மட்டும் எடுத்துட்டோம்னா இது உருப்படும். நம்ம ஏதாவது அட்வைஸ் பண்ணால், இல்லை இப்படிலாம் பண்ணாதீங்கடா, இப்படிலாம் செய்யாதீங்கடான்னா, அந்த உனக்கு என்ன, இதெல்லாம் உங்களுக்கு என்ன, இது எங்கள் சௌகரியம், எங்கள் உரிமை அப்படிங்கிறது. யார் அந்த உரிமையை கொடுத்தது? இவங்க உரிமையை எங்கே போய் நிப்பாட்டுறது? அவங்கவுங்க வீட்டுக்குள்ளே உன்னை விட வயசு கம்மியாக இருக்கிறவங்ககிட்ட ஓந்திமிர காட்டலாம். ஐயோ, என்னால் சொல்ல முடியலங்க, எக்ஸ்பிளைன் பண்ண முடியல, அவ்வளோ கோவமாக இருக்கிற. உனக்கு என்னன்னு சொல்கிற வார்த்தை வந்து அவ்வளோ ஒரு நாகரிகமற்ற ஒரு பேச்சு. நாடு உருப்படாமல் போகிறதுக்கான காரணமே உனக்கு என்ன. ஒருத்தன் எச்சி துப்புறான், ரோட்டில் எச்சி துப்புறான். எச்சி துப்புனா தப்புங்கிறது தெரியும், எச்சி துப்புனா அவதாரங்கிறது தெரியும். ஆனால் எச்சி துப்பாதீங்க, இந்த இடத்துல உங்கள் துப்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டிச்சோம்னா, துப்புனா என்ன, உன் வேலையை பாரு அப்படின்ட்டு போகிறாங்க. இது எங்கள் சௌகரியம் அப்படிங்கிறாங்க. ஆனால் இது தப்புங்கிறது தட்டி கேட்டவங்களே, நீ ஏன் அவங்க தட்டி கேட்டவங்கள தான் கேட்பாங்க. உனக்கு என்ன, அவன் வாட்டில் துப்புறான், அவன்கிட்ட இப்போ சண்டைக்கு வராமல, உனக்கு என்ன, உன் சோழி பார்த்து பேசாமல் போக வேண்டியது, அவன் எப்படியும் போகிறான் அப்படிம்பாங்க. அந்த ஒரு வார்த்தைக்காண்டி நம்மளைத்தானே அப்படியே நம்மளை திருப்பி விட்றாங்க. நம்ம நல்லது சொன்னால் நம்மளை தான் திருப்பி விட்றாங்க. ஓ ஆமாம், அவனை எதுக்கு சொல்கிறேன், அவன் ஒரு மோசமான பையன், ஒன்றா நம்பர் பொறுக்கி பையன், அவன்கிட்ட எதுக்கு நீ இதெல்லாம் சொல்கிற அப்படிம்பாங்க. நம்மளை தான் திட்டுவாங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு இதாக நான் நினைக்கிறேன். இப்போ அதே இது நமக்கு சப்போர்ட்டாக துப்பக்கூடாதுன்னு சொல்கிறாங்கல்ல, நீ ஏன்டா துப்புற, துப்பக்கூடாதுன்னு உனக்கு ரூல்ஸ் தெரியும்ல, அப்புறம் எதுக்குடா துப்புற அப்படின்னு இவங்க சேர்ந்து என்ன நம்மளோட சேர்ந்து அவங்க திட்டுனா அவன் கொஞ்சம் பயப்படுவான். அதை செய்கிறதில்ல. ஆனால் அவன் பாரு, அவன் உன்னை பேசிட்டு போகிறான், நீ எதுக்கு சொல்கிற, நமக்கு என்ன, ஊர் எப்படி போனால் நமக்கு என்ன, நீ என்ன நாட்டை நட்டுக்கு நிப்பாட்ட போகிறியா அப்படின்னு அந்த வார்த்தை சொன்னாலே அப்படியே ஏன்டா இப்படிலாம் பேசுகிறாங்கன்னு போகும். நல்லதும் சொல்ல முடியல, கெட்டதும் சொல்ல முடியல. அந்த ஒரு உனக்கு என்னங்கிற வார்த்தை, உன் சோழியை பாருங்கிறது, இதெல்லாம் ஒரு வார்த்தையா? என்ன ஊர் அம்மா நீங்கள்? எந்த ஊர்னு கேள்விப்பட்டிருக்கேன், அது என்ன என்ன ஊர் அம்மா நீங்கள்? எனக்கு கோவில்பட்டி.
நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்களா? அப்படியா? சரி சரி. நீங்கள் தான் கவனித்து பார்த்துட்டு கமெண்ட் போட்டுகிட்டே இருக்கீங்க. வெரி குட், வெரி குட், ரொம்ப thanks. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் மட்டும், லைக் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் தானே ஒரு கமெண்ட் எழுதிக்கிட்டே இருக்கீங்க. போடலைன்னாலும் போட்டுருங்க. ரொம்ப thanks. நாங்கள் மூலிகை அரசி விழா சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இந்த அனுபவமெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிருக்கா? இந்த மாதிரிலாம் பேசுகிறது அதாவது இப்படி சமுதாயம் பேசுகிறது உங்களுக்கு அதை ஏற்றுக்கொள்கிற மனப்பக்குவம் இருக்கா? கமெண்ட் எழுதுங்க, கமெண்ட் எழுதுங்க, ஏதாவது பேசுங்க. எனக்கு தூக்கம் வருது, விடிய விடிய தூங்கவே இல்லை.
கமெண்ட் எழுதுங்க, கமெண்ட் எழுதுங்க. பொதுவான விஷயங்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். ஒரு இடத்துல ஒரு சம்பவம் நடந்தால் தட்டி கேட்கும்போது உனக்கு என்ன, உன் வேலையை பாருன்னு சொல்லாமல் அவங்கள என்கரேஜ் பண்ணி பண்ணி ஆமாம், எனக்கு ஓட்ஸ் கஞ்சி வச்சுருக்காப்புல, குடிப்போம். மறந்துட்டேன். கஞ்சி குடிச்சிட்டு படுப்போம். நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? காலையில் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். நான் கஞ்சி குடிக்கிறேன்.
எனக்கு ஹெல்மெட் மாட்டுறதே பிடிக்காது. இன்னொரு விஷயம், எனக்கு ஹெல்மெட்டும் போட முடியாது. லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என்ன ஏதுன்னு உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். தலைக்கவசம், அதாவது ஹெல்மெட் அணிவது பிடிக்குமா பிடிக்காதா சொல்லுங்கள். ஹெல்மெட் அணிகிறதுனால நல்லதா கெட்டதா? என்ன நல்லது என்ன கெட்டது சொல்லுங்கள் கமெண்டில். நான் இன்ன வரைக்கும் சொல்லி முடிச்சிட்டேன். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். ஒரு லைக் பண்ணுங்க. ஒரு லைக் பண்ணிவிட்டு பார்த்தது போதும். ஒரு லைக் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு ஹெல்மெட்டு, அதாவது முகக்கவசம் அணிவது நல்லதா கெட்டதா சொல்லுங்கள். நல்லதுன்னா என்ன நல்லது, கெட்டதுன்னா என்ன கெட்டது சொல்லுங்கள் பாப்போம்.
ஆ நூனே உஜ்ஜி. ஆமா, இந்த இது வந்து சரிப்பட.